கோவையில் சதங்கா ஆர்ட் ஸ்டுடியோவின் இரண்டாவது ஓவிய கண்காட்சி தத்ரூப ஓவியங்களை கண்ட பார்வையாளர்கள் வியப்பு. கோவையில் செயல்பட்டு வரும் சதங்கா ஆர்ட் ஸ்டுடியோவில் பள்ளி மாணவர்கள் மட்டுமின்றி கலை ஆர்வம் கொண்ட அனைத்து தரப்பினரும் ஓவியம் வரைதல் பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுபோன்ற ஓவியர்களின் கலைத்திறனை வெளிப்படுத்தும் விதமாக சதங்கா ஆர்ட் ஸ்டுடியோ ஒருங்கிணைத்த ஓவிய கண்காட்சி கோவை புரூக்ஃபீல்ட் மால் அருகில் உள்ள சோழன் அரங்கில் நடைபெற்றது. சதங்கா ஆர்ட் ஸ்டுடியோவின் இணை நிறுவனர் ஓவியர் சுபராகினி, கிளை தலைவர் ஓவியர் ஸ்ரீனிவாச வரதராஜ் ஆகியோர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக அண்ணா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பாலகுருசாமி, சின்மயா வித்யாலயா பள்ளியின் தாளாளர் வேணுகோபால், பாரதிய வித்யா பவன் பள்ளி முதல்வர் மகேஸ்வரி, சிபிஎஸ்இ பள்ளி முதல்வர் ஜெயலதா, கூட்டுறவு சங்க துணை பதிவாளர் வேணி ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர். கண்காட்சியில் சுமார் எட்டு வயது முதலான மாணவ மாணவிகள் வரைந்த சுமார் எண்பது ஓவியங்கள் இதில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. கரித்தூள், வண்ண பென்சில்கள், கத்தி போன்றவற்றை பயன்படுத்தி இள மாணவர்கள் வரைந்த ஓவியங்கள் பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தின. சதங்கா ஆர்ட் ஸ்டுடியோவின் இணை நிறுவனர் ஓவியரும் ஆன சுபராகினி மற்றும் அவரது மாணவர்களும் இணைந்து வழங்கிய இந்த கண்காட்சியானது ஓவியக்கலையின் பன்முகத்தன்மையை பார்வையாளர்களுக்கு வழங்கியிருந்ததோடு வண்ணமயமிக்க படைப்புகளாக உருவாக்கி ஓவிய கூடத்தை அலங்கரித்தன. இந்த ஓவிய தொகுப்பில் இயற்கை காட்சிகள், வசீகரிக்கும் வன விலங்குகள், ஆன்மீக ஓவியங்கள், மனித உணவுகள் என்று பல்வேறு விதமான படைப்புகள் காட்சிக்கு வைக்கப்பட்டதுடன் விற்பனைக்கும் வைக்கப்பட்டிருந்தன. பள்ளி சிறுவர்களின் கலைத்திறன்களை ஊக்கப்படுத்தும் விதத்தில் நடைபெற்ற இதில் பள்ளி மாணவர்கள் வரைந்த ஓவியங்களை பார்வையாளர்கள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்ததோடு அவற்றை விலை கொடுத்தும் வாங்கி சென்றனர்.
ஹலோ, என் பேர் அக்ஷரா. நான் வந்து இந்த எக்ஸிபிஷனில் அஞ்சு இமேஜ் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். First image, second image, third இமேஜும் வந்து acrylic based under water theme பண்ணியிருக்கேன். எனக்கு அண்டர் வாட்டர்னால் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து இது செகண்ட் எக்ஸிபிஷன் பண்ணுறேன். மீ மீதி ரெண்டு இமேஜ் வந்து வேறு மீடியம் பண்ணியிருக்கேன். எங்கள் நான் வந்து ஆர்ட் கிளாஸ்க்கு செவன் இயர்ஸாக வந்து லேர்ன் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட் இமேஜ் வந்து முடிக்கிறதுக்கு எனக்கு த்ரீ மந்த்ஸ் ஆச்சு. செகண்ட் இமேஜ் ஒன் மந்த்லேயே, தேர்ட் இமேஜ் ஒன் மந்த்லேயே முடிச்சிட்டேன். நான் வந்து ஸ்டடீஸ் ஃபஸ்ட்டு வந்து முடிச்சுட்டு ஆர்ட்டுக்கு நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். ஏன்னா எனக்கு ஆர்ட் மேலே அவ்வளோ பேஷன் இருக்கிறதுனால எனக்கு இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்னு வந்து ஒரு ஆசையும் ஒரு இதுவும் இன்ட்ரெஸ்ட்டும் இருந்தனால நான் ஸ்டடீஸ் ஃபஸ்ட்டே வந்து முடிச்சு வச்சுட்டு இதெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு வந்து என்னோடய சேர்ந்து மற்றவங்களையும் வைக்கும் போது நிறையா பேருக்கு எக்ஸ்போஷர் கிடைக்கிது. மற்றது அது மாதிரி அது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் வந்து பார்க்கும் போது நிறைய குட் கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க, இது ரொம்ப நல்லா இருக்குது. அப்புறம் வந்து மற்றவங்களுது பார்க்கும் போது நீங்கள் இவங்கள மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது, ஓ நம்மளை வந்து நம்மளுக்கு வந்து என்கரேஜ்மெண்ட், இவங்கக்கிட்டேருந்து கற்றுக்கணுன்னு ஒரு ஆசை.